தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவிலிருந்து விலகினார், திமுகவிலிருந்து விலகினார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுக அது மூழ்கிற கப்பல் போன்றாகிவிட்டது. திமுக வருகிற சட்டசபை தேர்தலில் தோல்வியடைவது நூறு நூறு சதவீதம் உறுதி செய்யப்பட்டது. தேர்தல் ஜுரத்தினால் திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் பாதிக்கப்பட்டுள்ளார். வாய்க்கு வந்தபடி பேசுகிறார், புலம்ப ஆரம்பித்துள்ளார். திமுக அமைச்சர்கள் கோடி கோடியாக கொள்ளையடிக்க ஆரம்பித்துள்ளனர். இன்று கூட சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அரசாங்க நிலத்தை ஆட்டை போட்ட காரணத்தினால் கோர்ட்டில் ஆஜராக உத்தரவிட்டுள்ளது சென்னை உயர்நீதிமன்றம். வருகிற சட்டசபை தேர்தலுக்குள் திமுக அமைச்சர்கள் பத்து பேர் சிறைக்கு செல்வார்கள் என்று கூறப்படுகிறது. திமுக பாஜக அதிமுக கூட்டணி ஏற்படாது என்று எதிர்பார்த்தது. ஆனால் எதிர்பாராத விதமாக அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டது. மேலும் மெகா கூட்டணி அமைய உள்ளது திமுகவை பயத்தில் ஆழ்த்தியுள்ளது. தற்பொழுது திமுக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், கவுன்சிலர்கள் இவர்கள்தான் கோடி கோடியாக கொள்ளையடித்துள்ளார்கள். கட்சிக்காரர்களை சம்பாதிக்க விடவில்லை. நான்காண்டு கால திமுக ஆட்சியில் திமுக தொண்டர்கள் யாரும் பணம் சம்பாதிக்கவில்லை. அவர்கள் விரக்தியில் உள்ளார்கள். தற்பொழுது கட்சியிலிருந்து விலக ஆரம்பித்துள்ளார்கள். சற்று முன் ஓசூர் தெற்கு பகுதி செயலாளர் திம்மராஜு திமுகவிலிருந்து விலகியுள்ளார். மு க ஸ்டாலின் மற்றும் திமுகவின் மூத்த தலைவர்களை பரபரப்பு குற்றம் சாட்டிவிட்டு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுகவில் தன்னுடைய ஆதரவாளர்கள் ஆயிரம் பேருடன் இணைந்துள்ளார். திமுகவின் ஓசூர் முக்கிய புள்ளியான திம்மராஜு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுகவில் இணைந்துள்ளார். இது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு பெரிய பின்னடைவாக கருதப்படுகிறது. திமுகவிலிருந்து ஒவ்வொருவராக வெளியேற ஆரம்பித்துள்ளனர். இதனால் திமுக தலைமை அதிர்ச்சி அடைந்துள்ளது.